நண்பர்கள் வணக்கம். இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, வன விலங்குகளுக்கும் மதிப்பளியுங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பேச போகிறேன். இந்த காணொலியால் முழுசாக பாருங்கள். இந்த கொரோனா சமயத்தில் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. ஊரடங்கு, யாரும் வீட்டு விட்டு வெளியே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வனவிலங்குகள் வெளியே வர்றதையும் சில குரங்குகள் காட்டுக்குள்ளே போகிறத பற்றி கூட நே பழைய காணொலியில் நான் சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதே சமயம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த குற்றச்செயல்கள், வனக்குற்றங்களையும் நிறைய பேர் ஈடுபட்டு இருக்காங்க. வனவிலங்குகளை வேட்டையாடுறாங்க, பறவைகளை வேட்டையாடுறாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம தமிழகம் முழுவதும் ஒரு ஒரு சில இடங்கள், நிறைய இடங்கள் நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு தஞ்சாவூரில் நடந்த ஒரு சம்பவம், உடும்பை வந்து சிலர் வேட்டையாடி டிக்டாக்ல போட்டுட்டு இருந்தாங்க. அது கூட செய்தியில் கூட வந்துச்சு. அப்புறம் தென்காசி பக்கத்தில் கூட சிலர் சிறுத்தையை நான் கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட பொய்யா ஒரு டிக்டாக்ல செய்தி போட்டிருந்தாங்க. அவங்கள பிடிச்சி வனத்துறை வந்து நான் ஃபைன் பண்ணாங்க, அபராதம் விதிச்சாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் அந்தியூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா சிறுத்தையை அடித்து போட்டுருந்துச்சு மானை. அந்த மிச்சம் இருந்த மானை எடுத்துகிட்டு வந்து சிலர் வத்தல் போட்டிருக்காங்க. சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வேலூர் பகுதியில் சிலர் மானை வேட்டியிருக்காங்க. அவங்களுக்கு நிறைய பேர் அப அபராதம் வச்சுருக்காங்க. சீர்காழி பகுதியில் பறவைகள் வேட்டையிருக்காங்க. அவங்களுக்கு முந்தானத்து அந்த சம்பவம் நடந்துச்சு. அவங்களுக்கு அந்த ஃபைன் போட்டிருக்காங்க. நிறைய பேர் ஆயிரக்கணக்கில் ஃபைன் போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் முயல் வேட்டை செஞ்ச மாணவர்கள், அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் படித்து கற்றுக் கொடுக்க வேண்டிய மாணவர்களே அந்த தப்பு செஞ்சும்போது ஒரு வருத்தம் இருந்துச்சு. அதே சமயம் அந்த செய்தி படிக்கும்போது ஒரு ஆச்சரியம் பட்டேன் நான். அவங்களுக்கு கூட வார்ன் பண்ணி அபராதம் வச்சுட்டு விட்டுட்டாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் இந்த கொரோனா டைமில் நிறைய இடங்கள் நடந்துட்டு இருக்கு. சரி, இந்த வேட்டை அப்படிங்கிற ஒன்று ஏன் மனிதர்கள் செய்கிறாங்க அப்படின்னா, மரபணுலேயே மனிதர்களுக்கு வேட்டைங்கிற குணம் இருக்குது. ஏன்னா நம்ம ஆதி காலத்தில் வந்து வேட்டையாடி இருக்கோம் இல்லையா, அது தொடர்ச்சி தான் இது. அதனாலேயே தான் நம்ம இன்னைக்கு இந்த இந்த மாதிரி வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சு சரியாக செஞ்சுட்டு இருக்கோம், வேட்டையாடுறத. ஆனால் அது தப்பு. நம்ம நாகரிகம் அடையிறதுக்கு முன்னாடி வனத்தில் வாழும்போது வேட்டையாடுங்கிறது ஒரு ஏற்றுக்கொள்ள விஷயம். ஆனால் இப்போ வந்து வனவிலங்குகளை வந்து வேட்டையாடுறது தப்பு. ஏன்னா நம்ம நாகரிகம் அடைஞ்சிட்டோம், படிச்சிட்டோம். இப்போ அதை நம்ம ஒவ்வொரு விஷயம் உணர்ந்து அது தப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம முடிவுக்கு வரணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே உணவு பழக்கம்ங்கிறது ஒன்று நமக்கு இருக்குது. உணவு தான் நம்ம சாப்பிட்றோம். இப்போ இந்த மாதிரி வனவிலங்குகளை வேட்டையாடுறதுனால பல சிக்கல்கள் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த விலங்குகளுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது. நீங்கள் ஒரு காகம் அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஒரு காகம் என்பது ஒரு பறவை அப்படின்னு பார்க்கக்கூடாது. அந்த பறவைக்கும் இந்த இயற்கைக்கு என்ன தொடர்புன்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம் போன்ற எல்லா மரங்களும் காக்கி நட்சத்திரத்தில் வந்து உருவானவைகள் தான். ஏன்னா ஒரு விதையை நீங்கள் மண்ணில் போட்டிங்கன்னா அது வளராது. அது வந்து பறவையோட எச்சத்தை சாப் எச்சத்துக்குள்ளே போய் அந்த நொதிகள், கெமிக்கல் ரியாக்ஷன் சொல்கிறோம்ல, அது மாதிரி நொதிச்சு கழிவாக போடும்போது தான் அந்த மரங்கள் வந்து வளரும். இதுதான் உண்மை. சில இடங்களில் பார்த்துருப்பீங்க நீங்கள், கொய்யாப்பழம் கிளி வந்து கொத்தி போட்டிருக்கும். நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க கிளி கொத்தின கொய்யா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்கள் கிராம பகுதியில் நிறைய இடத்துல சொல்லுவாங்க. அது உண்மையான சுவையாக இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் அவங்க சொல்கிறாங்க. உண்மையிலும் அப்படி கிளி சாப்பிட்டு கழிவாக போடும்போது இந்த கொய்யா மரங்களை வளர்க்கிற வாய்ப்பு இருக்குது. நம்ம மற்ற கொய்யா மரங்களை விடவே பார்த்தீங்கன்னா வேப்ப மரங்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா காகங்கள் வந்து நிறைய சாப்பிட்டு அந்த வேப்பம்பழங்களை சாப்பிட்டு போட்டு க அரசம் அந்த ஆலமரத்தில் இருக்க ஒரு காய் அதெல்லாம் நிறைய சாப்பிட்டு போட்டுரும். அப்போ இந்த மரங்கள் நிறைய இடங்களில் இதாக இருக்கும், வளர்ந்துருக்கும். அப்போ அதை நாம் அனுபவிக்கிற அது ஆக்சிஜன் கொடுக்குது, நிழல் தருது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காக்கைகளால் இருக்குது. அப்படித்தான் நீங்கள் ஒரு விலங்கு ஒப்பிட்டு பார்க்கணும். இந்த விலங்குக்கும் சுற்றுச்சூழலுக்கும் என்ன தொடர்பு, இதை ஏன் நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பப்பாளி போன்ற பழங்கள் நம்ம சாப்பிடுவோம். அதெல்லாம் எங்கிருந்து வரும் அப்படின்னா மரத்துலேருந்து வருதுன்னு எல்லாரும் சொல்லிடுவோம். அந்த மரத்தில் வந்து மகரந்த சேர்க்கை செஞ்சால் மட்டுமே அது வளரும். அது எது யார் செய்வாங்கன்னா வௌவால்கள் செய்யும். நான் வந்து வௌவாலை கொன்றுவேன், காக்கைகளை கொன்றுவேன், மற்ற பறவைகளால் நான் கொன்றுவேன், ஆனாலும் எனக்கு அந்த பழம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்காது. அப்போ இந்த சுற்றுச்சூழலுக்கும் இந்த விலங்குகளுக்கும் என்ன தொடர்புங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாவே இந்த வேட்டையாடுறவங்க கூட அதை செய்ய மாட்டாங்க. நிறைய இடங்கள்ல நீங்கள் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா சரணாலயங்களில் நிறைய இடங்கள்ல வந்து இந்த பறவைகளை வந்து வேட்டையாடினாங்க. அவங்கள கொக்கு போன்ற நாரை வெளிநாட்டு பறவைகளை சிலர் வேட்டையாடினாங்க. அதை அப்படி செஞ்சதுனால அந்த வனத்துறை பார்த்தீங்கன்னா கை அவங்கள வந்து கைது பண்ணி அபராதம் விதிச்சிருக்கு, இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்ட்டு. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுலேருந்து சில பறவைகளை கூட, வெளிநாட்டு பறவைகளை கடத்திட்டு வர்றது கூட நான் சில செய்திகளை ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் படித்தேன், சில மாதங்களுக்கு முன்னாடி. இந்த மாதிரி செய்திகள்ங்கும் போது ஒரு உயிர் அப்படிங்கிற ஒரு விஷயம், அது வன உயிராக இருந்தாலும் சரி மனிதராக இருந்தாலும் சரி, அது எல்லாருமே மக்கள் ஒரு முதலீடாக பார்க்குறாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, ஆடு வளர்த்துனா அது விற்றா நமக்கு காசு கிடைக்கும், மாடு வளர்த்துனா பால் கிடைக்கும், பாலை விற்றா நமக்கு காசு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வனவிலங்குகள் நினச்சிட்டு இருக்கிறாங்க. வனவிலங்குகள் அப்படி அப்படி கிடையாது. வனவிலங்குகளை நம்ம பார்க்குற கண்ணோட்டமே வேறையாக இருக்குது. நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். வனவிலங்குங்கிறது நம்ம ஆடு வீட்டில் மாடு வளர்த்துற மாதிரி கிடையாது. அதில் நிறைய இயற்கை விஷயங்கள் இருக்குது. அறிவியல் பூர்வமாக உணரும் போது தான் நீங்கள் வந்து உணரணும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காட்டுப்பன்றி, நம்ம இயற்கை துப்புரவு துப்புரவாளர்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் கூட நான் ஒரு பேசியிருக்கேன். காட்டுப்பன்றி பற்றி பேசியிருக்கேன். காட்டுப்பன்றி என்ன செய்யுது அப்படிங்கிற பேசியிருக்கேன். இப்போ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னா அதுக்கு காட்டுப்பன்றி தான் காரணம். இப்போ சமீபத்தில் சில இடங்களில் ஒரு காணொலியில் பார்த்தீங்கன்னா என் நண்பர் மூலமாக அது கிடைச்சிது. சில இடம் வந்து காட்டுப்பன்றி வேட்டையாடி இருந்தாங்க. உண்மையிலே அவங்க காட்டுப்பன்றி ஏன் இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அப்போ காட்டுப்பன்றியோட அவசியம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நிச்சயமாக அவங்க வேட்டையாடி இருக்க மாட்டாங்க. காட்டுப்பன்றி ஏன் பாதுகாக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். காட்டுப்பன்றி பாதுகாக்கும் போது தான் நாம் நோய் வாய்ப்படாமல் இருப்போம் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை விஷயம் இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தரும் இந்த விலங்குகளை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கும் போது இந்த வேட்டை இருக்காது. அதுக்கு கா அது என்ன பண்ணணும் அப்படின்னா விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அவேர்னஸ் கொடுக்கணும். இந்த ஒவ்வொரு உயிரோட வேல்யூ என்ன அப்படின்ட்டு. ஏன்னா முன்னொரு காலத்தில் நம்ம வேட்டையாடிட்டு இருந்தோம். அப்போ வந்து நிறைய இனங்கள், உதாரணத்துக்கு மேமத் அப்படிங்கிற ஒரு யானை, சட யானைன்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா மனிதர்கள் தான் அதை அழிச்சாங்க.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா யானைகளை வந்து பாதுகாக்கணும்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னா அன்று நம்ம நாகரிகம் இல்லை, யானையோட பயன் என்னன்னு நமக்கு தெரியாது, யானை எதுக்கு காட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அன்று நம்ம வாழ வேண்டிய சூழ்நிலை வாழ்வியல் வேட்டைங்கிறது அந்த பல வாழ்க்கை முறையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அது தவிர்த்தரணும். ஏன்னா இப்போ அது அதுக்கு வேட்டைங்கிற வேலையே கிடையாது. இப்போ இப்போ நம்ம ஏன் வேட்டையாடணும்? இப்போ தான் நம்ம வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், பெரும்பான்மை இப்போ விவசாயம் பார்க்குறோம், நமக்கு தேவையான இப்போ ஆடு, நம்ம அசைவம் சாப்பிட்னா ஆடு வளர்த்துறோம், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு நீங்கள் ஒரு வனவிலங்கை பார்க்குறீங்க அப்படின்னா அதை ஒரு உயிராக பாருங்க, அது ஒரு விலங்காக பார்க்காதீங்க. உங்களை மாதிரியே இருக்கிற ஒரு உயிர், அவ்வளவுதான். உங்களுக்கு எப்படி உயிர் இருக்கோ அதே மாதிரி அந்த மானுக்கோ சிங்கத்துக்கோ புலிக்கோ உயிர் இருக்குது அப்படிங்கிற பாருங்க. இப்போ நீங்கள் ஒரு மானை பார்த்தீங்கன்னா அது ஒரு உணவாக பார்க்காதீங்க. ஓ மான், அது நம்ம அதை வந்து நம்ம கொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி கெட்ட எண்ணத்தில் வந்து இருக்காதீங்க. அந்த மானு இந்த வனத்துக்கு ரொம்ப முக்கியம். ஏன் இப்போ இந்த சட்டமெல்லாம் போடுறாங்கன்னா, அன்னைக்கு போடலை அப்படின்னா அன்னைக்கு நம்ம நாகரிகம் வளர்ற அந்த விலங்கோட முக்கியத்துவம் கிடைக்கல. இப்போ ஏன் அரசாங்கம் சட்டம் போட்டு அதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லுது அப்படின்னா, இந்த சுற்றுச்சூழல் சமநிலைக்கு விலங்குகள் வேணும். இப்போ நீங்கள் நரியை ஏன் காப்பாற்றணும்? நரிகள் மயில் மயில்களை வந்து பெருகாமல் பார்த்துக்கும். நீங்கள் ஒரு நரி கொண்டுட்டீங்கன்னா நிச்சயமாக அதோட வாழ்நாள் எத்தனையோ மயில்களை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கும். உதாரணத்துக்கு ஒரு இரநூறு மைல்னு வச்சுங்க, இரநூறு மைல்கள் பறவை இருக்குன்னு வச்சுங்க. இப்போ நீங்கள் நரி கொண்டுட்டீங்கன்னா இரநூறு மைல் வந்து அதிகமாகும். நீங்கள் ஒரு மைலே நீங்கள் ஒரு நரியவை கொள்றீங்க, நீங்கள் ஆயிரக்கணக்கான நரி கொண்டு வச்சிருக்கீங்க. ஒரு நரியவே பார்க்க முடியறதில்ல வனப்பகுதிகளில். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்பட்டிருக்கேன், வயதான பெரியவங்களாம் சொல்லுவாங்க, வயல்காலில் நிறைய நரிகள் இருக்கும், நாங்களே பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ யாருமே பார்த்தீங்கன்னா நிறையவே பார்க்க முடியறதில்ல. அதுக்காக காரணம் என்ன? எல்லாத்தையும் அழிச்சிட்டோம். எல்லாத்தையும் அழிச்சுன்னு மயில் நிறைய பெருகிருச்சு. இதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். அதே சமயம் இந்த வனவிலங்குகளை வேட்டையாடுறவங்களும் தெரிஞ்சிருக்கணும். இதுதான் அடிப்படை விஷயம். தயவு செஞ்சு வனவிலங்குகளோட முக்கியத்தை தெரிஞ்சுங்க. அதே சமயம் இந்த செய்திகளை எங்கே பார்த்தேன்னா செய்திகளை தான் நியூஸில் தான் பார்க்குறேன் நான். நான் வந்து தனியாக ஒன்றும் கற்பனையாக எதுவும் சொல்லலை, எல்லாமே செய்திகளில் பார்க்குறது. அது எதில் பார்க்குறேன்னா நியூஸ் கண்டுன்னு ஒரு ஆப் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தினம் தினம் நடக்கிற எல்லா செய்திகளும் வரும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வனவிலங்கு செய்திகள் வரும். நீங்கள் வனத்துறை அப்படின்னு போட்டாவே போதும், அந்த வனத்துறை சம்மந்தப்பட்ட செய்திகள் எல்லாமே அந்த தினமலர், தினத்தந்தி போன்ற எல்லா செய்திகள் எல்லா நிக்க நக்கீரனில் கூட சில செய்திகள் நான் படிச்சிருக்கேன். டெய்லியும் அதில் இருக்கிற செய்திகள் நான் எடுத்து போடுவேன். உதாரணத்துக்கு நேற்று கூட திருப்பூர் உடுமலைப்பேட்டை பக்கத்தில் ஒரு யானைகள் இறந்துருக்கு. அது கூட நான் இன்னைக்கு முகநூலில் பகிர்ந்திருக்கேன். ஒரு ஆண் யானை, ஒரு ஏழு வயசு ஆண் யானை குளத்தில் இற தண்ணி குடிக்கும்போது இறந்துருக்கு. அதை காப்பாற்ற போன ஒரு வன ஊழியரும் இறந்துருக்காரு. நான் ரொம்பவுமே இன்னைக்கு வருத்தப்பட்டேன். இந்த வாரத்தில் ரெண்டு யானைகள், கடையநல்லூர் தென்காசி பக்கத்தில் ஒரு யானை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் யானை, ரெண்டு ஆண் யானைகள் சண்டை போட்டதில் வந்து அதில் காயமடைஞ்சு அந்த பெண் யானை இறந்துருக்கு. இந்த வாரத்தில் ரெண்டு யானை இறந்துருக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் இந்த வன உயிர்களை நீங்கள் ஒரு வன விலங்காக பார்க்காதீங்க, ஒரு உயிராக பார்க்காதீங்க. இந்த இயற்கைக்கும் சுற்றுச்சூழலுக்கும் என்ன தொடர்பு, நீங்கள் அதை பற்றி கற்றுக்கிறது ரெண்டாவது விஷயம். நான் சிங்கத்தை பற்றி, சிங்கம் வந்து இவ்வளோ தூரம் ஓடும், இவ்வளோ உயரம் இருக்கும், அது இங்கெல்லாம் வாழுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதை ஏன் காப்பாற்றணும், முதல்ல அதை ஏன் பாதுகாக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அதை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கங்க. தயவு செஞ்சு இந்த காணொலி எல்லாருக்கும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க.
எல்லாருமே இந்த வனவிலங்குகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். நன்றி. வனம் காப்போம்.